இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மேசராசி. மேசராசியில் எத்தனையோ கோடி மக்கள் பிறந்திருந்தாலும் ஒவ்வொருவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி மனம், செயல், சிந்தனை, பண்பு, கல்வி, நடைமுறை இந்த மாதிரி வளர்ச்சியில் சின்ன சின்ன டிஃப்ரெண்ட்டுகள், சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்கத்தான் செய்யும். அதில் ஒரு சில பொதுத்தன்மைகள் இந்த மேசராசி என்பவர்கிட்ட ஒத்து போகும் அப்படின்னு சொல்லலாம். முதல்ல பன்னிரெண்டு ராசியில் மேசமானது முதல் ராசி என்பதனால இந்த ராசி வீட்டோட சொந்தக்காரங்கன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். இதில் உச்ச வீடு அப்படின்னு பார்த்தா சூரியன் தான் இதில் உச்சமாகிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் பன்னிரெண்டு ராசிகளையும் இரண்டே கால் நட்சத்திரமாக பிரித்துள்ளன. அதில் பார்த்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை இதை முதல் பாதம் வரை இந்த மேச ராசியில் அடங்கும். சித்திரை மாதம் ஆரம்பத்தில், அதாவது காலையில் பிறந்தவங்களுக்கு மாத லக்னமான மேச லக்னம் அமையும். நேரம் தள்ளி தள்ளி போக போக லக்னங்கள் மாறுபடும். இந்த மேச ராசியில் பிறந்தவங்க பொதுவாகவே தலைமை பண்பு, தலைமைத்துவம் இதெல்லாம் இவங்களை தேடி வரும். அதே மாதிரி ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செய்கிறாங்க, ஒரு தலைமை பொறுப்பை இவங்ககிட்ட கொடுத்தோம் அப்படின்னா அதை கண்ணும் கருத்துமாக வழி நடத்தக்கூடியவங்களை அந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. சுக்கிரன் ஆதிக்கத்தில் வரக்கூடிய காலத்தில் இவங்களுக்கு நல்ல ஒரு மன வாழ்க்கை அமையும். வாழ்வில் கடைசி வரை போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல விருச்சிகத்தில் செவ்வாய் வரும்போது போராடி போராடி வாழ்வில் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமையும். பேச்சாற்றல் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு, ரொம்ப தைரியமானவங்க, எல்லா விஷயத்திலையும் டக்குன்னு இறங்கிடுவாங்க. என்ன ஒன்று ரொம்ப வேகமாக செயல்படுவாங்க. அந்த வேகத்தோட கொஞ்சம் விவேகமும் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இவங்க நல்ல ஒரு ஐ பீக்கில் வரக்கூடிய அமைப்பு உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். வாழ்க்கையில் கடைசி வரையிலும் போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். தாய்ப்பாசம் இவங்களுக்கு அதிகம். தாயின் மீது ஒரு அதீத பற்று உள்ளவங்களாக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாயும் சூரியனும் தீக்கோள் என்பதனால இந்த ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் முன்கோபம், படபடப்பு இதெல்லாம் கொஞ்சம் அதிகம். அதே மாதிரி நல்லா ருசித்து சாப்பிடக்கூடியவங்களாக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப தைரியசாலிங்க. எல்லா விஷயத்திலையும் என்னால் முடியும், சாதிக்க முடியும், வெற்றி பெற முடியும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை இவங்களுக்கு அதிகம் உள்ள ஒரு ராசி இந்த மேசராசி அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய் கோள் அப்படின்னாவே போர்க்கோள், ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடிய அதிபதி இந்த செவ்வாய். ஆகையால் மேசராசியில் உடம்புல காயம், வெட்டு காயம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு காயங்கள், தீக்காயம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு காயம், தழும்பு இருக்கத்தான் செய்யும். உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பெரும்பாலும் இந்த மேசராசி என்பவர்களுக்கு ஒரு சுருட்டா சுருட்ட முடி பெரும்பாலும் இருக்கும். இவங்களுடைய நடை, உடை, பாவனை எல்லாமே கொஞ்சம் நேர்மையாக தான் இருக்கும். அதே மாதிரி பெரும்பாலும் இந்த மேசராசி என்பவர்கள் ஓரளவுக்கு மாநரமாக தான் இருப்பாங்க.
சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மேசராசி அன்பர்களுடைய இயல்பு அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. இந்த மேசராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எடுக்கிற முயற்சியில் சின்ன சின்ன தடைகள் வரும், இருந்தாலும் ஓரளவுக்கு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. வருகின்ற நாட்களில் அமாவாசை வரப்போகுது. பன்னிரெண்டு அமாவாசையிலே இந்த புரட்டாசி அமாவாசைக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்குது. ஏன்னா பன்னிரெண்டு அமாவாசையிலையும் நம்மளுடைய மூன்று ஜென்ம முன்னோர்களுக்கு மட்டும்தான் நம்மளால தர்ப்பணம் கொடுக்க முடியும். ஆனால் இந்த புரட்டாசி மாதத்தில் வர அமாவாசைக்கு நம்மளுடைய உறவுகள், தாய் வழி உறவுகள், தந்தை வழி உறவுகள், நண்பர்கள், குருமார்கள் எல்லாத்துக்குமே நம்ம தர்ப்பணம் கொடுக்கலாம். அவங்களுடைய ஆசையும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதனால் வருகின்ற அமாவாசையை மின்ஸ் மிஸ் பண்ணாமல் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க. கண்டிப்பாக முன்னோர்களுடைய ஆசி பரிபூரணமாக கிடைக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுடைய சன்னதிகளுக்கும் கிடைக்கும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க மறந்துடாதீங்க. உங்களுடைய குடும்பத்தில் நிம்மதி இல்லை, பிரச்சனையாகவே இருக்குது, நிறைய இடர்பாடுகள் வருது அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். சரி வாங்க, நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது தைரிய வீரியஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் புதன் கேது, ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகும் இணைந்திருக்கிறார். இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராசிநாதன் செவ்வாய் பார்ப்பதனால உங்களுக்கு வாக்கு வன்மையால் எதையுமே வெற்றியாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புள்ள ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பு இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். உங்களுடைய செயலில் எதெல்லாம் முட்டுக்கட்டையாக இருந்ததோ அதெல்லாம் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. நீண்ட நாளாக இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் இந்த போட்டிகள் கொஞ்சம் குறையும். தடைப்பட்ட பணம்லாம் இந்த காலகட்டத்தில் வசூலாகும். மற்றவங்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. குறிப்பாக உங்களுடைய உறவுகளால் ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உறவுகள் மத்தியில் சின்ன சின்ன இடர்பாடுகள் இருக்கும். அந்த இடர்பாடுகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த தேவையில்லாத பிரச்சனை கொஞ்சம் குறையும். குடும்பத்தில் நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த மனக்கசப்பெல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமையாக வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். விருந்தினர்கள் வருகை இருக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்ப செலவுகளும் கொஞ்சம் குறையும். பிள்ளைங்க கிட்ட கொஞ்சம் உட்காந்து பேசுவீங்க, அவங்களுடைய ஆலோசனையும் கேட்பீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு மகிழ்ச்சியை வருகின்ற நாட்களில் இந்த மேசராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம்.
பெண்களுக்கு நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதெல்லாம் தடைபட்டு நினைச்சோ அதெல்லாம் இப்போ வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமான பலனை இந்த காலகட்டத்தில் பெறலாம். கட்டளையிடுகிற அளவுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய யோகம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு சிலருக்குலாம் சின்ன சின்ன இடர்பாடுகள் இருக்கும், சின்ன சின்ன தடைகள் இருக்கும். இருந்தாலும் போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. சக மாணவர்கள் மத்தியில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், தேவையில்லாத பிரச்சனை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும். மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் சஞ்சாரம் இருக்கிறதுனால பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. உங்களுடைய மதிப்பு மரியாதை இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொலைதூர தகவல்கள் நல்ல பலனை பெற்றுத்தரும். அதே மாதிரி நல்ல தகவல் தான் உங்களுக்கு வரும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி தொடர்பான விஷயங்களை கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டீங்க அப்படின்னா வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழிலில் வியாபாரத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. எதெல்லாம் தடைப்பட்டு நினைச்சோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கையில் எடுத்து அந்த தடையை வெற்றியாக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக எதிர்பார்த்த பணம் இந்த காலகட்டத்தில் கைக்கு வரும். பழைய பாக்கியெல்லாம் இந்த காலகட்டத்தில் வசூலாகும். திருப்திகரமான ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நல்ல மனம் மகிழ்கிற மாதிரி ஏதாவது நல்ல சம்பவமும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம், மேலதிகாரியோட பாராட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் பணம் வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு இதமான சூழ்நிலை இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். குழந்தைகளுடைய முன்னேற்றத்துக்காக கொஞ்சம் அதிகம் பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்காக கொஞ்சம் சேமிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். குழந்தைகளுடைய வளர்ச்சிக்காக இந்த காலகட்டத்தில் ஒரு சில விஷயங்கள்லாம் செய்வீங்க. அது எல்லாமே ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் மகா கணபதியை வழிபட்டுட்டு வாங்க. நீங்கள் முயற்சி செய்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். நீங்கள் எடுக்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். அதோடு கூட விநாயகருக்கு தலவாழை இலை போட்டு கோதுமை மாவால் விளக்கு போட்டு அர்ச்சனை செய்து வழிபட்டுடுவாங்க. எந்த காரியெல்லாம் தடைபட்டு நினைச்சோ அந்த காரியெல்லாம் உங்களுக்கு வெற்றியாக அமையும். திருமணத்தில் தடை, தொழிலில் நிறைய இடர்பாடுகள், எதிரிகளுடைய தொல்லை, நாங்கள் எது வாங்கினாலும் அதில் நஷ்டமாகவே முடியுது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். ஞாயிற்றுக்கிழமையில செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமையில கோதுமை மாவால் விநாயகருக்கு அர்ச்சனை செய்து தீபம் போட்டு, அதாவது கோதுமை மாவால் விளக்கு பிடிச்சி அதில் தீபம் போட்டு வழிபடுங்க. கண்டிப்பாக நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். Thank you.